இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான சைனீஸ் படம் தான் பார்க்க போறோம். அதாவது 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராணி சைனாவை ரொம்ப கொடூரமா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளுக்குன்னு ஒரு கொடூரமான பாம்பு பெட்டா இருக்கு. அப்படி யாரெல்லாம் அவங்களோட ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களோ அவங்களோட முதுகுலலாம் ஒரு முத்திரையை குத்தி சாகுற வரைக்கும் அவங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சாபத்தையும் கொடுக்குறாங்க. இந்த சாபம் இவங்களோட மட்டும் போகாம இவங்களோட பரம்பரை பரம்பரையா இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்படி அவங்க சாபம் முடியணும்னா டிராகனோட எலும்பும் ஆர்புன்னு ஒரு வித்தியாசமான பொருளையும் ஒன்று சேர்த்தா அந்த சாபத்திலிருந்து இவங்களும் வெளியே வந்துடலாம். இப்படி இருக்க இந்த காலகட்டத்தில் ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் இந்த ஆர்பை எடுக்கிறதுக்காக ஒரு மலையை தேடி போவாங்க. அப்படி அவங்க போகும்போது ஏகப்பட்ட தடங்களை தாண்டி பெரிய பெரிய முதலைகளா இருக்கட்டும், கொடூரமான பாம்புகளா இருக்கட்டும், புதிய வித்தியாசமான மிருகங்கள்லாம் வந்து இவங்கள போக விடாம தடுக்குது. கடைசியில அந்த ஆர்பை எடுத்தாங்களா, அந்த சாபத்துல இருந்து வெளியே வந்தாங்களா, முழு கதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் 2 வீடியோவை போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் பார்ட் 2வை பார்க்க முடியும்.